வாய்மொழியும் எந்த தாய்மொழியும் இங்கு வசப்படவில்லையடி. கழுத்துக்கும் தொண்டைக்கும் உருவம் இல்லாதொரு உருண்டையும் உருளுதடி. காத்திருந்தால் எதிர்பார்த்திருந்தால் ஒரு நிமிஷமும் வருஷமடி. கண்களினால் உன்னை காண்பது போல் சிறு கலக்கமும் தோணுதடி.
வணக்கம்.
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆளு அழகா இருக்க.
நீங்க ஆள் அழகா இருக்கீங்க.
நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறோமா?
என்னத்துக்கு ஏன்னு கேட்குறேன்.
உன்னை பார்க்கும்போது எனக்கு ஒரு மாதிரியாவே இருக்கே.
மாறி இருந்துச்சுன்னா மாறியானா எப்படி இருக்கு? என்னை பார்த்தா பைத்தியம் மாதிரி இருக்கா, இல்லை கிறுக்கு மாதிரி இருக்கா?
உன்னைய பைத்தியமா இருந்தேன்னா நான் எப்பவே கொண்டு போய் உன்னை ஏர்வாடியில் விட்டுருப்பேன் தெரியுமா?
ஆ என்னது ஏறு வரலையா?
ஆ
யோ மூஞ்சி முகரை பேத்த தெரிஞ்சுக்கா. என்ன ஓவரா பேசிட்டு இருக்க நீ?
உன்னை
நானும் போனா போது போனா போது பொறுமையா போயிட்டு போன நினைச்சிட்டு இருக்கா. என்ன வாயில வந்துட்டு பேசிட்டு இருக்க?
ஏய் உன்னை நான் ஏதாவது தப்பா பேசணும்னா எங்க யார்கிட்ட வேணாலும் கேளு.
தப்பா தான் பேசுற நீங்க. இப்ப என்ன ஏன் லவ் பண்றேங்கிற?
எத்தனை பேர் ஜாக்கி உட்காந்துருக்காங்க. லவ் பண்ணுன்னு சொல்லல, கல்யாணம் பண்ணிக்கிறமான்னு தான் கேட்டேன்.
ஆ லவ்ங்கிறது ஒண்ணுதான், கல்யாணங்கிறது ஒண்ணுதான். எப்படி என்னை பார்த்து கல்யாணம் பண்ண சொல்லலாம்?
ஏய் காதல்ங்கிற தெரியும், சரியா பேசுவேன்.
தம்பி சொல்றால, அதாவது கல்யாணங்கிறது வேற, லவ்ங்கிறது வேறன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா.
காதல்ங்கிறது வேற, காதல்ங்கிறதுனா இடையில
அப்படி ரெண்டும் ஒண்ணுதான் சொன்னா ஏமா ரெண்டு ஒண்ணுன்னா எப்படிமா?
ஏங்க அதை போய் யாருங்க கேக்குறது? என்ன யார் தெரியுமா? எது ரெண்டு ஒண்ணு?
ஒண்ணு பெருசா இருக்கு, ஒண்ணு சிறுசா இருக்குல்ல.
என்ன என்னது பஞ்சாயத்து தலைவர் யார் அவரு?
பஞ்சாயத்தார் முகரை பாரு.
ஏய் எதுக்குமே விளக்கம் தெரியாமையே தெரிஞ்சுக்கிட்டு இருப்பியா நீ?
என்ன நீ சோத்த தான் திங்கிற?
சோறு தானே திங்கிற?
சோத்தோட சுண்ணாம்பு திங்கிறியா?
இல்ல இல்ல நீ சோத்த விட்டு பியவா திங்கிற?
நீ பிய திங்கிறன்னு நினைக்காத இப்படி பேசிட்டு இருக்க.
ஏன் நீ பிக்காளிச்சிருக்கிய? முகரைய பாரு, முகரைய.
அட பிக்காளி பயல, ஒரு பொம்பளை பிள்ளை நின்று இருக்க, நீ வந்து கல்யாணம் பண்ணிக்கலாம்னு கேக்குறியா? அறிவு இருக்க உனக்கு? நான் யாரு உனக்கு?
இந்தாரு, ஒரு பொம்பளை பிள்ளைய அநாகரிகமா இடிக்க கூடாது, கையை பிடிச்சி இழுக்க கூடாது, பாலியல் தொந்தரவு கொடுக்க கூடாது.
அத்தை மகளா மாமா மகளா? சரி
ஒரு பெண்ணை பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறோமா, எனக்கு சம்மதம், உனக்கு விருப்பமான்னு கேட்டு நாகரிகமா வளர்க்கணும் பாரு.
சரி ம் ம் சரி பண்ணிடலாம்.
அதுதான் ஆண்மையோட தன்மை. ஒரு ஆம்பளை பார்த்து ஒரு பெண்ணை கேட்கணும், நம்ம ரெண்டு பேரும் திருமணம் பண்ணிக்கிறோமான்னு. உன்னை வேற எதுவும் தப்பா கேட்டா கோத்தவங்க மட்டும் பேசுறானா?
எங்க கேக்குறது சரிதான், ஒத்துக்கிறேங்க. வாஸ்தவம் தான், நீங்க கேட்கறது தப்பு இல்லை.
சரி
அதாவது உங்க சொந்தக்கார பொண்ணனா இருக்கணும்.
ஆ சரி பார்க்கல, தெரிகிறது அப்ப தெரியாது.
என்ன முன்ன முன்ன பார்த்துருக்கீங்களா? நான் யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? என் ஊரை தெரியுமா? என் பேரை தெரியுமா? அப்ப எப்படி என்ன பார்த்து நீங்க கேக்குறீங்க? எப்படி உங்களுக்கு வாய் வந்துச்சு?
அப்ப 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 நீ பெரிய லம் இருறியா?
என்னை பார்த்தா என்ன கேன சரிக்குமா தெரியுதா?
அப்ப உன்னை கேட்கிற அளவுக்கு நீ தகுதி இல்லாத பொம்பளை லம்படிச்சிருக்கியா நீ?
ஓ
உச்சப்படி முகரைய பாரு, முகரைய.
பொட்டா தெரிஞ்சுப்ப தெரிஞ்சுக்க.
அத்துவான் வாயில வச்சுக்கிட்டு போ.
நாய்கிட்ட அறுத்து போட்டு போ.
நாகரிகமா பேசு.
யோ நீ அநாகரியா பேசிட்டு இருக்க நீ என்கிட்ட.
வாயை பிடிச்சி கிழிச்சு முடியும், கிழிச்சு போட்டேன்னு வச்சுக்கோ உனக்கு இது தெரிச்சு பெரும் தெரிச்சு.
நான் கிடிச்ச கேள்வி நட்டுருவேன் தெரிஞ்சுக்க. நான் போற பொருள் ஒரு டப்பா டான்ஸ் ஆடுவேன் தெரிஞ்சுக்க.
உனக்கு போடுற ஓல்ல பாவாடை புருன்னு கேட்கும் பாத்துக்க.
நான் குடுக்குற குடுல உன் குடும்பமே குண்டிய நட்டுக்கு நிக்கும் தெரிஞ்சுக்க.
உனக்கு போட்டனா வக்க மக்களை சண்டாளி மேல மூத்திரம் சிருட்டு சிருட்டுன்னு தள்ளுமுடி.
நான் போடுற பாட்டுல பெட்டிக்காருக்கு அண்டை கட்டணும் தெரிஞ்சுக்க.
எனக்கு போடுறதுக்கு பெட்டிக்காருக்கு என்ன மயத்துக்கு அண்டை கட்டுது?
அவர் தானே உனக்கு சப்போர்ட் கேட்கிறவரு.
ஏய் இங்க பாரு, அதிகமா பேசுற பெண்ணை கண்டவன் எனக்கு எரிச்ச மசரா வரும்.
வணக்கம். எனக்கு ஓவரா பேசுற ஆம்பளை கண்ணா அப்படியே எரியும் அப்படியே.
இங்க பாரு, எரிஞ்சிச்சுன்னா பேசாம ஒரு மம்பானையில தண்ணி எடுத்து இதுல ஊத்திக்க.
நான் இதுல ஊத்திக்கிறேன் எதுல ஊத்திக்கிறேன், நீ வாயை பொத்திக்கிட்டு
தம்பி அப்படி இல்லை,
சரி
போ.
எரிஞ்சுச்சுன்னா ஒரு ஐஸை வாங்கி
சரி சரி, ஐஸ் கிடைக்கலன்னா மம்பானை தண்ணி தான் நல்லது. ஐஸை இங்க பாரு, இங்க பாரு, நான் சொல்றேன், நான் சொல்றதை கேளு.
ஓ என்ன வாங்கி கட்டிட்டு போலான்னு வந்தியா நீ? என்ன
நீ என்ன பெரிய என்னமோ சாதிச்சது மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. பெண்ணு ஏய், பெண்ணு இல்லைனாவே ஆண் இல்லை.
நீ பெரிய என்னத்தையும் சாச்ச மாதிரி கிழிச்ச மாதிரி பேசிட்டு இருக்கிற?
இது ஏத்தனே ஏசா வைனே.
ஆ
ஹலோ, பெண்ணு இல்லைனாவே ஆண் இல்லை, அது தெரியுமா உனக்கு?
என்ன தெரியுதா இல்லையா?
ஆ, உன் சவடால பேசிக்கிட்டு இருக்க.
அப்ப மூடிட்டு உட்காரு.
அப்ப என்னத்த முடிக்க உட்கார சொல்ற?
என்ன வாயாதான் என்ன
விட்டுச்ச வச்சுக்க குறும்பே. ஏய், ஓ, பெண்ணு ராஜ்யம் ஆகி போச்சு.
ஆ தெரியுதுல?
நீ இன்னைக்கு நெஞ்ச பிடிச்சி தள்ளுவ, நாளைக்கு ஏன் மட்டும் இதா ஏய் டேய், உனக்கு அடை அப்படி நினைக்க மாட்டேன்.
ஆ மூடு. இழுத்து வச்சு அறுத்து விட தெரிஞ்சுக்க. என்ன
சொல்றது கேளு சாந்தி, இழுத்து வச்சு நறுக்கி பிடின்னு சொன்னேன்ல,
வா வா, அந்த பிள்ளைக்கு பக்குவமா சொல்லு.
உன் மனசு கேட்காது. இழுப்ப அறுக்கலாம், பிளேடோ கத்தியை கொண்டு வருவேன், கிட்ட வருவேன், உன் மனசு கேட்காது.
கத்தியோ எடுப்ப. ஏன்
கத்தியும் பிளேடும் தூக்கி போட்டு இந்த பாவப்பட்ட அப்புறாணியை நம்ம அறுக்கணுமா அப்படின்ட்டு ரெண்டு உரு உருகி அப்புறம் முத்தம் கொடுத்துட்டு
இது முகத்தை பார்த்தோன்னே
என்ன பண்ணுவேன்? கற்கரை எடுத்து கர கர கரன்னு பிடிச்சி அறுத்து போட்டுரும் தெரிஞ்சுக்க.
உனக்கு கருதையா இருக்க தெரியாது, கற்கா தருவதை அறுத்து போடலாம். முகரைய பாரு.
இல்லாட்டி கோடல் எடுத்து ஒரே வெட்ட வெட்டு போட்டுரும் தெரிஞ்சுக்க.
ஏய் என்ன அர்த்தமா பேசுற பீத்த சிரிக்கி, பொம்பளை பொம்பளை மாதிரி பேசு.
போயா அவனுக்கு தெரியா? சும்மா நிப்பாட்டு போயா அவனுக்கு தெரியா? மூஞ்சி முகர் கடையும் பாரு, ஆம்பளை ஆம்பளை மாதிரி பேசு.
உன் ஜவுடா இருக்க பேசிக்கிட்டு இருக்க.
ஆண் பிள்ளைக்கு மரியாதை கொடுக்காட்டி ஜான் பிள்ளைக்கு விட்டு பார்த்துருக்கேன் நான், தெரியுமா?
ஆமா, நீ நீ மரியாதை கொடுக்க இங்க பொழந்து வச்சு பொழந்து.
ஐயோ உங்க மரியாதை கொண்டு எங்கேயாச்சும் கொண்டு காட்டு.
ஏய், இங்க ஒரு ஓம்ட்டு பேச்செல்லாம் கொண்டுகிட்டு இந்த நத்தம் பஸ் ஸ்டாண்ட்ல ஓடுவாரு பொட்ட நாயி, அது இதுக்குள்ள போய் சொல்லு. வா வா வா.
தன்ராசு உன் பேச்ச கொண்டு போய் கொல்லங்குடி பஸ் ஸ்டாண்ட்ல கொண்டு காமி.
ஏய் ஏய், உன்னெல்லாம் கட்டினா குடும்பம் மயிரில் விளங்க மாட்டி.
உன்னோட கட்டின குடும்பம் கீழு கீழு தான் இருக்கு.
ஏய், இங்க பாரு, சத் சத்தியமா சொல்றேன், உன்னைய கட்டுறதுக்கு பேசாம பேசாம நம்ம மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்ட்ல நாலு பண்ணி குட்டி குட்டி குட்டியை கூட படு கட்டி பிடிச்சி படுத்து கிடப்பேன்.
சதா போடா அவனு தெரியும். ம் அதான் பார்த்தேன் முந்தா நேத்து பண்ணி குட்டியை கட்டி பிடிச்சி கிடந்தீங்க.
ஏய், உனக்கு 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 பண்ணி எவ்வளவு தேவலாடி லூசிச்சிருக்கி.
உன் லட்சணம் எனக்கு தெரியாது. சதா போயா அவனு தெரியும். அட சதா போடா, பண்ணி கூட உன்னை பார்த்துட்டு ஓடுது தெரியுதா இல்லையா?
ஏய்,
ஆ யோ தண்டாசு வர்றாயா அப்படின்னு ஓடுது.
அப்ப அவளதுக்கு ஆண் ஏன் பண்ணியே ஓடுதுன்னா என்ன காரணம்? அவளதுக்கு ஆண்மையா இருக்கேன், அதனால நம்ம சிக்கனா தெரிச்சிரும் அப்படின்னு.
யாரு நீ? ஐயோ பாரு சதா போயா அவனு தெரியும்.
எனக்கிட்ட வாயை கொடுத்தேன்னு வச்சுக்க, கையை கொடுத்தா கூட பறிச்சுட்டு போயிடலாம்.
ஆ என்ன பண்ணுவ?
வாயை கொடுத்தா உன் ஜில்வாயை கிழிச்சு போடுவேன்.
ஏன் என்ன பண்ணுவ?
என்ன தனியும் பண்ண போற?
நீ என்ன பண்ணுவன்னு கேக்குறேன். உன்னால வந்ததை பாரு போயா.
ஓ ஏ, ஓ ராஜ்யம் அதிகம் நடக்குன்னு நீ நினைக்கிறாக்க?
ஆமா என் ராஜ்யம் தான் நடக்குதுங்க.
அடி சண்டாளி மகள், இந்த தமிழ்நாட்டுல என்னைக்கு ரேஷன் கார்டுல ஆம்பளை போட்டா தூக்கிட்டு பொம்பளை போட்டா சொருகுனாலோ அதோட இந்த நாடு நாசமா போச்சுடி.
ஆ
நீ பேசதான் செய்வ, நீ பே உருப்படியா மயிரை புடுங்குது.
என்னது இப்போதே உருப்படியா இருக்கு. யோ நீ காடை அப்பப்ப அடவு வச்சிரும், நாங்களே போய் திருப்பிட்டு வரணும்.
யாரு அடவுக்கு வாங்குறா?
தண்ணி அடிக்கிறதுக்காக நீ தானே அடவு வச்ச காடை
அடவுக்கு யாரு வாங்குற காடு?
ஆம்பளைதான்
வாங்குறான்னா உன்ன மாதிரி குடிக்கிறவங்க வாங்கியிருப்பாங்க.
ஆ, அந்த காடுல ரேஷன் கார்டுல அரிசி போட்டாலும் அப்படியே மணி மணியா இருக்கு.
மணியா இருக்கு, முத்தா இருக்கு,
அந்
என்னத்த திங்கிற?
திங்கிரியல்ல, பிய்யா திங்கிற திங்கிரியல்ல நீ தான்.
யாரு யாரு பிய திங்கிற திங்கிறா? அடே அடியே, யாரடி பிய திங்கிற திங்கிறா? அடி சண்டாளி மகளே, ஆம்பளைக்கு சமைச்சு போடுறதுன்னு ஒரு சுயநலத்தோட தான் நீ சமைச்சு போற நீ.
என்ன சுயநலமா?
சுயநலம் வேற.
ஆமா இருக்கு
சமைக்கிறது என்ன சுயநலம்
ஏ என்ன எரியா சமைச்சு பொருளே ஒரு சுயநலமா?
இருக்கு இருக்கு இருக்குனே.
எப்படி
இப்ப சாந்தி என் பொண்டாட்டின்னு வை, அட பேச்சுக்கு
ஓ
பேச்சுக்கு ஆரோ நெசமா இருந்தாலும் என்ன
ஆ அதானே. இப்ப நீ நீ என் பொண்டாட்டின்னு வை, ஏ ஆடி இருடி, எத்தனை தடவை தான் கொள்ளுவ, வாயாமையா கொள்ளுவ, ஒரு தடவை தானே கொல்ல முடியும்.
என்னது தூங்கும் போது கள்ள தூக்கி மண்டையில போட்டுருவேன்.
இப்ப நீ என் பொண்டாட்டின்னு வை ஒரு பேச்சுக்கு, இப்ப
பேச்சுக்கு.
பேசிக்கிட்டு இருக்குல்ல,
எனக்கு ருசியா நீ சமைச்சு போடுற, என்ன காரணம்?
ஆமா, என்ன காரணம்? நம்ம புருஷனாச்சே, புருஷன் நல்லா இருக்கணும், நூறு வயசுக்கு நல்லா இருக்கணும், நம்ம த மாங்கல்ய பாக்கியத்துக்கு நல்லா காவலா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக
புருஷன் நல்லா இருக்கணும் தான்.
யாரு மாங்கல்யம் நல்லா இருக்கிறதுக்காக எனக்கு சமைச்சு போடுற.
நாங்க சமைச்சு போடுறோம்.
ஆமா ஆமா ஆமா, பொட்டு பூவுக்காக.
அடிப்படி பீத்தச்சிருக்கி. நீ ருசியா சமைச்சு போடுறேன்னா அதுல ஒரு சுயநலம் இருக்கு. நீ எனக்கு ருசியா சமைச்சு போட்டா தான் உனக்கு சுகம் கொடுக்க முடியும்.
என்னது?
என்ன
நீ நீ ருசி இல்லாம சமைச்சு போட்டேன்னா எனக்கு கரல கரண்ட கால நரம்பு பிடிச்சி இழுத்துக்கிற முடியும். சண்டாளி மகளே, நீ சமைச்சு போடுறதுல ஒரு சுயநலத்தோட போடுற, அதுக்குள்ளேயும் நல்லா ருசியா போட்டு பீய திங்கிற திங்கிற அப்படின்னு பெரிய பீத்திக்கிற பகுமான மயிரா.
ஐயோ, என்ன
நீ என்ன சமைக்கிற?
அப்புறம் அப்புறம் என்னமோ ஒண்ணு ஏன் எங்க சமையல என்ன குறைய கண்ட நீங்க?
உன் சமையலை போட்டுட்டு அடியா, உன் சமையலை போட்டுக்கிட்டு பொட்ட நாய் ஒண்ணுக்கு இருக்க, நீ சமைச்சாலும் புழு புழுன்னு தாண்டி இருக்கு.
ஆ அப்புறம் என்னத்த பிய திங்கிற மாதிரி வாங்கி வாங்கி இன்னும் கொஞ்சம் கொடு, இன்னும் கொஞ்சம் தொட்டுக்க போடு, இன்னும் கொஞ்சம் கறி போடுன்னு வாங்கி வாங்கி சப்புன்னு தின்ன.
ஏ ஏ இங்க பாரு, நான் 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 சொல்றேன் நான் நான் சொல்றேன் கேளு. சமைக்கிறதுல பெண்ணு கட்டிக்காரியா ஆணு கட்டிக்காரியா?
பொம்பளை பிள்ளை தான், நான் தான் சொல்றேன் சத்தியமா.
யாரு சொன்னா? எங்க எங்க கோயில்ல விழுந்து சத்தியம் பண்ணு. நீ நீ ருசியா சமைச்சு போடுவ, மயிரை புடுங்கின மகரே பாரு.
ஓ என்னையா?
முடிஞ்சா ஒரு பெண்ணு யாருக்கு தெரியுமா சமைக்கலாம்?
யாருக்கு?
கட்டுன புருஷனுக்கு, பெத்த பிள்ளைக்கு, மாமியா மாமனாரு இவங்களுக்கு தான் நீ சமைச்சு போட முடியும்.
ஒரு அஞ்சு பேத்துக்கு
அஞ்சு பேர் ஆறு பேருக்கு போட முடியும். சமையல்ல சிறந்தவன் ஆம்பளை தான்.
அதுலயும் ஒரு நாளைக்கு
எப்படி சொல்றீங்க?
இங்க பார், ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, பெரிய பெரிய மாநாடு நடக்குன்னு வை, பத்தாயிரம் பேருக்கு சமைக்கணும்.
என்ன? சரி. ஆ இல்ல.
அங்க பொம்பளையா மாஸ்டரு? ஆம்பளை நாங்க தாண்டி மாஸ்டரா இருப்பான். நீ பொம்பளை, நீ எதுக்கு தெரியுமா வருவ?
ஆ ஆ
காய்கறி நறுக்கி கொடுக்க வருவ,
ஏழை.
ஆ
எச்சியலை எடுக்க கொடுக்க வருவ, சாம்பார் ஊத்த வருவ, பொறி பொறி பொறிகடலையை வைக்க வருவ,
ஆமா ஆமா,
சரி.
பொரியலை வைக்க வருவ.
ஏங்க ஏங்க நாங்க அந்த வேலையை பார்க்காட்டி நீங்க மாஸ்டர் மட்டும் இருந்து ஒண்ணும் பானியை புடுங்க முடியாதுங்க.
இதுக்கு தாண்டி வைப்பேன். இல்ல அங்க அங்க மாநாடு அடியே மாநாடு கல்யாணத்துல குழம்பு நக்கி பரடி இது மாதிரி இனிக்க முடியும்.
ஆ நாங்க நறுக்கி கொடுக்கணும். அது எங்களோட கை பக்குவம். நாங்க வெட்டி கொடுத்ததுனால அப்படி டேஸ்டா இருக்கு தெரியுமா உனக்கு?
யாரு?
நீ நின்னுகிட்டு கரண்டி போட்டு தான் கிடைவ. நாங்க எல்லாம் வெட்டி வெட்டி நாங்க கொடுக்குறோம் உனக்கு.
ஏ நீ நீனா பெண்ணா? நீனா பெண்ணா?
ஏன் உனக்கு சந்தேகமா இருக்கா?
இந்த கூட்டத்துல இருக்கிறது பெண்ணு, நீ நீனு இந்த கூட்டத்துல
அவுத்து காப்பிக்க போறியா?
ஆமா.
இந்த கூட்டத்துல இருக்கிறது பெண்ணு, நீனு ஒன்னா?
எங்க என்ன அப்படி சொல்ற? என்ன பார்த்தா எப்படி இருந்தது உனக்கு?
கைவிடு, அடி சும்மா கொடு.
முடியாது. எப்படி என்ன பத்தி கேட்கலாம் நீ?
இல்ல பெண்ணு தானே, இந்த கூட்டத்தில் உட்காந்துருக்க பெண்ணு நீனு ஒண்ணு தானே?
ஏன் சந்தேகமா இருக்கு உனக்கு? ஒண்ணுதான்.
சரி,
சந் சந்தேகப்படாதப்பா.
ஆ ஆ
உன் பேச்சுக்கே வரேன். இந்த கூட்டத்துல இருந்து ரெண்டு அக்களை கூப்பிடுவோம்.
வாங்க, எடுத்துட்டு வாங்க.
இல்லை ஒரு பேச்சுக்கு ரெண்டு அக்களை கூப்பிடுவோம்.
சரி
நம்ம ஊர்ல மல்லிகை கடையில அரை கிலோ பருப்பு, புளி, உப்பு, மிளகா வாங்குவோம்.
சரி.
ரெண்டு பேரும் இங்கே உட்கார வச்சு சாம்பார் வைக்க சொல்லுவோம்.
ஆ
ரெண்டு சாம்பார் ஒரே மாதிரி இருக்குமா வெவ்வேறு மாதிரி இருக்குமா?
ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும்.
என்ன காரணம்?
கை பக்குவம்
பாலே சூப்பர். இப்படி பேசினா தானே பேச்சு வரும்.
சூப்பரா சொன்னோம்டா.
ரெண்டு பேருக்கும் ஒரே மளிகை கடையில தான் பருப்பு, புளி, உப்பு, மிளகா வாங்குறோம்.
வாங்குறோம்.
ரெண்டு பேரும் ஒரே லக்கில் தான் வாங்குறாங்க.
ஆமா.
ரெண்டு சாம்பாரும் ஒரே மாதிரி தான் இருக்கணும்.
ஆ
ஆனா நீ கேட்டா என்ன சொல்றேன்னா வெவ்வேறு மாதிரி இருக்கும்.
ம் இருக்கும்.
என்ன காரணம்னா கை பக்குவம்ன்ற.
ஆமா.
கை பக்குவம் கிடையாது, மயிரை புடுங்கின பக்குவம் கிடையாது.
அப்புறம் என்ன பக்குவம்?
இப்படி சொல்லிதான் போகும். ஆம்பளை ஆளுக்கு கொள்ள வருஷமா எங்களை பூரா நீங்க பெம்பளை ஆளுக்கு பூரா ஏமாத்திக்கிட்டு இருக்கீங்க.
ஏ
ஒரு பெண்ணு சமைக்கும் போது உப்பில் இல்ல ருசி, மிளகாயில இல்ல ருசி, பருப்புல இல்ல ருசி.
ஆ சரி சரி.
ஒரு கட்டுன புருஷனுக்கு ஒரு பொண்டாட்டி சமைச்சான்னு வச்சுக்க, அவ சமைக்கும் போது நினைக்கணும், நம்ம புருஷனுக்கு நம்ம மீன் குழம்புனா அப்படி பிடிக்கும், நல்லா சாப்பிடுவார் அப்படின்னு அந்த குழம்ப ரசிச்சு ருசிச்சு சமைச்சான்னா அந்த குழம்பு தித்திப்பா இருக்கும்.
ம் யார? ம் ம்
இதே அந்த பெண்ணு பெத்த பிள்ளைக்கு சமைக்கிறா, என் மையன் சாம்பார்னா அப்படி சாப்பிடான்ப்பா அப்படின்னு ரசிச்சு ருசிச்சு சமைச்சானா அந்த குழம்பு தித்திப்பா இருக்கும்.
ஆமா.
இதே அந்த பெண்ணு இவங்க தாலியை போட்டு அறுக்க காலத்துக்கு வடிச்சு கொட்டி என் இலவ கூட்ட வேண்டியதா இருக்கு அப்படின்னு சொல்லி சமைச்சான்னு வச்சுக்க, அந்த குழம்பு புழு புழுன்னு தாண்டி இருக்கேன்.
நீ
நீனும் பெண்ணு ஒண்ணுன்ற ஏன்டி நாரச்சிருக்கி
யோ நீ ஒழுங்கா இருந்தேன்னா ஒழுங்கா நாங்க சமைச்சு தான் போட்டுக்கிட்டு இருப்போம். நீ தான் குடிச்சு குடிச்சிட்டு கிடக்குறிய, எங்க நீ சோறு திங்கிற?
ஒழுங்கா இல்லாம ஒழுங்கா இல்லாம அம்மனை கொண்டியா திருறாமா எங்க?
அப்படிதான் கிடக்குற. நீங்க எப்படி கரெக்டா சொல்ற பாத்தியா?
சரி, எதுக்கு எடுத்தாலும் ஆம்பளை ஆளுகளுக்கு பூரா ஒரு கோளாறு வச்சுக்கிறீங்க.
நீயே ஒத்துக்கிட்ட பாத்தியாயா? என்ன கோளாறு?
என்னத்தை தான் என்னத்தை தான் லட்ச ரூபா ராத்திரி பூரா வங்காச்சிய கொட்டை புதுங்க புதுங்க கத்தி நாடகம் ஆடு, பொண்டாட்டிகிட்ட போய் கொடு.
ஆமா.
சண்டை வந்தோடனே பெண்ணு மட்டும் ஒரு வசனம் சொல்லுவா, பாத்திருக்கியா?
ஆ என்ன?
நீ என்னத்தை செஞ்ச இதுவரைக்கும் எனக்கு, என்னத்தை தொங்க தொங்கத்தை போட்டு போட்ட அப்படின்னு.
ஆமா ஆமா சொல்லதான் செய்வோம் நாங்க.
அடியே நன்றி கிட்ட சிரிக்கி, அடி நார கிட்ட சிரிக்கி, அடியே அடியே உனக்கு எவ்வளவு செஞ்சாலும் பத்தாதடி பத்தாதடி.
நீ என்னத்தையா சம்பாரிச்சு போட்ட எங்களுக்கு? எல்லா சம்பாரிச்சு சம்பாரிச்சுல நீங்க.
அடியே புருஷன் செத்து போனவனத்தையும் பூளு புழுன்னு மூலையில உட்காந்துட்டு அழுதுகிட்டு என் புருஷன் அப்படிலாம் செஞ்சாரு, என் புருஷன் இப்படிலாம் செஞ்சாரு அப்படின்னு தாண்டி சொல்லுவேன்.
ஆ ஆ
சாகுறதுக்கு முன்னாடி உயிரோட இருக்கான் பாரு, அப்ப சொல்லு என் புருஷன் நல்லவன், எனக்கு நல்லா செஞ்சிருக்காரு, துணிமணி வாங்கி கொடுத்துருக்காரு, நகை நட்டு வாங்கி கொடுத்துருக்காருன்னு.
என்ன? ஆ என்னதுக்கு? ஆ
எவ்வளவு செஞ்சாலும் நன்றி கெட்டத்தனமா பேசுற அடி பீதி சிரிக்கி நன்றி கெட்டத்தனமா.
யாரு நன்றி கெட்டதனமா? யோ நாங்க எவ்வளவுதான் சமைச்சு நாக்கு ருசிக்க கொடுத்தாலும் உன்னால என்னடி செய்ய முடியும்? நீ எனக்கு என்னடி செஞ்ச நீ எங்களை கேட்கலாம், நான் உங்களை கேட்க கூடாதா?
ஒன்னு என்ன கேட்கிறேன், ஒன்னு என்ன கேட்கிறேன், ஒன்னு எப்ப கேட்டேன்?
ஆ நீ என்னத்தடி சமைச்ச? நீ ஒழுங்கா சமைக்க மாட்டற, உப்பு இல்ல அது இல்ல இதுல எங்க இழுத்து போட்டு அடிக்கல, நாங்க அடிய வாங்கல, அந்த அடிய வாங்கிட்டு புருஷனுக்கு சமைச்சு போடல.
ஒன்னு யாரு? ஏய் அண்ணே மோகன்தாசனே, இவ அண்ணே
ஏப்பா புருஷன் பொண்டாட்டிய நாடகத்துல போடக்கூடாது போல இருக்கே.
அண்ணே மோகன்தாசனே சொராசனே, இந்த பிள்ளைய நான் எப்ப பார்த்தாலும் வீலு வீலுன்னு அடிப்பேனாம்னே, இவ பூலு புழுன்னு அழுவாளாம்னே.
என்னண்ணே?
இவ சொல்றான், நீ நீனும் டைமிங்ல நல்லா தானே பேசுற, டீ குடிக்கும் போதே ஒரு இடையில பூந்து அடிக்கிற மாதிரி.
ஏய் அந்த பிள்ளை சரியாட்டான்னு சொல்லுது.
என்னையா என்ன
ஏம்மா யாராவது இப்ப பெண்ணை தூக்கி போட்டு ஆம்பளையில அடிக்கிறாங்க, பொம்பளை தூக்கி போட்டு ரவுண்டு கட்டி அடிக்கிறாங்க, வெளியில சொல்ல முடியாம தர்ற முடி அடி சண்டாளி மகளே, வெளியில சொல்ல முடியாம தர்றான்.
ரொம்ப அனுபவப்பட்டிருக்கோம்.
மேற்கொண்டு கைய ஓங்கினாவே நீ பெத்து வச்சிருக்கவாரு பிள்ளை, அதை புழுக்குன்னு முன்னாடி விட்டுற. அவங்க வந்துகிட்டு அப்பா அடிக்காதப்பா அம்மாவா அப்பா அம்மாவை அழிச்சா எனக்கு அழுகு அழுகையா வருது. அவனை வேற அழுக விட்டுற. இவன் பெத்த தகப்பன் பார்ப்பேன், பிள்ளை முகத்தை பார்த்தவனே மனசு மாறிடும்.
ஆமா. ம்
பாவம்டா லூசு முண்டை சண்டாளி மக, இவளை போய் அடிச்சு என்ன பண்ண போறான் அப்படின்ட்டு விருட்டு கடை நாடி போய் ஒரு டீ பிள்ளைக்காக கோவத்தை தணிச்சிட்டு வரேன்.
பிள்ளைக்காக
ம்
பிள்ளைக்காண்டி தியாகம் பண்றது தாய் நீ நினைக்கிற.
நாங்க தான் பத்து மாதம் சுமந்து பெக்கிறோம் நாங்க.
ஏய் ஏ உன்னால முடிஞ்சா பிள்ளைய மட்டும் பெப்ப, அது ஏத்துக்கிறேன், நான் ஒத்துக்கிறேன் சரியா.
ஆ சரி. ஆமா.
ஆமா, ஒரு குடும்பத்துக்காண்டி நீ பிள்ளைக்காண்டி தியாகத்தை வேணாலும் இழக்கலாம், நல்லது கெட்டது ஆசை பாசங்கள்ல பிள்ளைகளுக்காண்டி நீ இழக்கலாம்.
ஆ ம் எல்லாத்தையும் இழக்கிறோம் தாங்க.
ஆனா அந்த குடும்பத்துக்காண்டியே ஒரு ஆம்பளை எல்லாத்தையும் இழந்துட்டு அப்படியே பிச்சைக்கார மாதிரி தெரிவாண்டி.
ஆ என்னத்த?
ஆம்பளைக்கும் ஏய் நான் சொல்றேன் கேளு, நான் ஒரு பொண்டாட்டி கட்டுறேன், நான் ஒரு பொண்டாட்டி கட்டுறேன்னு வை.
சரி சரி.
இப்ப என் பொண்டாட்டி என் தாயோட இடத்த வந்து நான் கட்டின பொண்டாட்டி வந்து நிரப்பிடுவேன்.
ம்
என் தகப்பனோட இடத்த அந்த ஆண்டவனே வந்தாலும் நிரப்பவே முடியாது தெரியுமா உனக்கு?
ஆமாம்.
ஆம்பளைய சாதாரண நினைச்சுக்கிட்டு இருக்க.
ஆ
ஆம்பளைய பத்தி கடுக திணிமை தெரியுமாடி? ஏண்டி ஏய்
சரி, நீ ஆம்பளை ஆம்பளை பற்றி ஆயிரம் பேச்சு பேசலாம்.
ஆ பேசு.
ஆனா பொம்பளை இங்க பாரியா, நீங்க இல்லாம நாங்க வாழ்ந்துருவோம். ஆனா நாங்க இல்லாம உங்களால வாழ முடியாது தெரியுமா?
என்ன பண்ணுவ?
தனிமையில இருந்து நாங்க வாழ்ந்து காட்டுவோம். உன்னால முடியுமா?
சாபா
என்னடா பண்ணுவ?
சாகுற வரையும் நாங்க வாழ்ந்து காட்டுவோம்யா.
போச்சா
உன்னால முடியுமா? நிம்மதியா வாழ முடியுமா?
ஏய் என்ன தனிமையா திண்டுக்கல்ல பெரிய பூட்டை போட்டு வாழ்ந்துக்கிறியா?
அப்பா? ஐயோ
அடியே கொலகார பையன் தெய்வம் இந்த சாமிக்கு முன்னாடி எத்த தண்டி போய் சொல்றான். அப்ப நீங்க பொண்டாட்டி நாங்க இல்லைன்னா நாங்க வாழ முடியாது.
ஐயோ, நீ எதையா சொல்ற?
நீங்க ஆம்பளை புருஷன் இல்லைன்னா நீ வாழ்ந்துருவ.
நீ அதுலயே தான் இருக்கு. நாங்க வாழ்ந்து காட்டுவோம்.
ஆமாப்பா, எவ்வளோ தட்டுவான்.
எங் எங்கடி இருந்த ராசாத்தி இப்படி தெளிவு மயிரா பேசுறியாடி? ஏ எங்கடி இருந்த?
உனக்கு முன்னாடி தானே வேலை உட்காந்துருந்தேன்.
வாழ்க்கையில போட்டுக்கிட்டு நாலு கழுதையை விட்டுக்கிட்டு கழுதையை விட்டுக்கிட்டு ஏற விட அடி ஓடி ஆரம்பிச்சிருக்கேன்.
ஆ இந்த கரண்ட் எடுத்து சொல்லுவீங்கய்யா.
ஆமா, வாழ்ந்து மயிரை புடுங்குறாங்களா மயிரை புடுங்குறாங்களா என்னத?
ஓ என்னய்யா என்ன தப்பா பேசிட்டேன் நானு?
ஏய்
என்ன தப்பா பேசுறேன் நானு? உண்மை தானே சொன்னேன்.
உனக்கு ஒரு லட்சியம் இருந்தா எனக்கு ஒரு லட்சியம் இருக்கேன்.
என்ன நினைச்சு சொல்லு பாப்பா.
நான் சொல்லவா?
சொல்லியா?
சொன்னா சில பேர் மனசு கஷ்டப்படும் பேசாம இருக்கேன்.
அட கஷ்டப்படணும் சொல்லு.
இல்லைன்னா நிரூபிச்சு முடியும். நிரூபிச்சு ஆடி உனக்கு எனக்கு சொத்து தரல பாக்கிறப்ப சண்டையா இல்லை கொடுக்கலவங்களா இல்லை என் பொண்டாட்டியா?
அட சொல்லியா? நிறுவியா? இல்ல. ஆ அட இல்ல. ஏய்
செம்மையா இருக்க சாந்தி.
ஓ மைக் எடுத்தா மண்டை உடச்சு தெரிஞ்சுக்க.
ஓ மைக்கா ஏ சாந்தி, ஏ
மைக்குக்கு பேரெல்லாம் வச்சிருக்கு பாத்தியா?
நான் ரசிக்கிறது அவனுக்கு தெரிஞ்சு வச்சு. ஏ சாந்தி, உன் பல்லு எப்படி தெரியுமா இருக்கு?
என்ன? ஐயோ
உனக்கு உனக்கு ராசி, உன்னைய கட்டினவனுக்கு குன் யோகம் குண்டிய தூக்கம். உனக்கு ஒரு சிங்கப்பல்லு மறைஞ்சு கிடக்காது, யாருக்குமே தெரியல.
அப்ப அப் அப்ப இந்த பிள்ளைக்கு
இந்த பிள்ளைக்கு குண்டி நட்டமா விடாது. இந்தவரு இந்தவரு எப்படி இவ்வளவு அழகா இருக்க?
யோ
உன் உதடு எப்படி தெரியுமா இருக்கு?
யோ
செம்மையா இருக்கு சாந்தி.
எங்க ஒரு கட்டை யோ என்ன நினைச்சிருக்க நீ? உன் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்க? என்னையா என்ன கைய கை எங்க போகுது?
ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
என்ன ஏங்க இது என்னன்னு கேட்க முடியல.
ஏப்பா இப்படி இந்த பிள்ளை இல்லை இல்லை இப்படி இந்த பிள்ளைகிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தா இவன் இதுவே இவ்வளோ ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், இவனை கல்யாணம் பண்ணி நம்ம என்னத்த பண்ண?
நான் சப்ஜெக்டுக்கு மோகன்தாசன் நான் வச்சிருக்கேன்.
எதுக்கு
மொத்தம் ஏழு பேர் உள்ள இன்றாகி விளையாடுறது. ஆனா அதுல ஜப்ஜூடு கிட்டத்தட்ட நாலஞ்சு பேர் வருவாங்க, மொத்தம் பதினோரு பேர்.
அம்மா சாந்தி, அப்போ சாணி எல்லாமே விட மாட்டாங்க அவருக்கு.
அது மாதிரி. சரி, என்ன தொழில்?
என்ன நடக்குதுங்க?
என்ன பாவடா வந்துருச்சா? என்னை நினைச்சோடனே உனக்கு
அப்
ஓ இங்க பாரு, உண்மையிலே என்னைக்கே மண்டை உடைக்க போற மாதிரி.
பாவடா வருது பாத்தியா? சரி, நீ என் மண்டையத்தையும் உடப்ப, நான் என்ன ஒண்ணு தெரியுமா?
மைக் எடுத்து பாரு. மூடு மூடிட்டு போறியா?
அது நீ முடியவே முடியாதுங்கிற.
சரி சரி, என்ன தொழில் பண்ற?
என்ன வியாபாரம்?
என்ன வரேன்?
இளநி
இந்த ஐயாவுக்கு ஒரு முத்தம் சலுப்புன்னு கொடு. இதான் இளநீ.
இளநி
ஏய் பொய் சொல்லாத, அங்கே வச்சுக்கிட்டு இங்கே எதுக்கு வந்த?
அந்த கூடையில மூடி வச்சிருக்கேன்.
இது இளநீ மாதிரி தெரியல எனக்கு, டவுட்டு.
அடடடடா இளநிங்க அங்க இருக்கு.
தம்பி தம்பி சண்டையப்படாத.
இல்லண்ணே, நீ வேணாலும் பாரு,
ஆ தம்பி,
என்ன
நத்தன் டீ கடையில் வரிக்கு ரொட்டி இருக்கிற மாதிரியே இருக்குவார்.
யோ இளநி அங்க இருக்க.
ஐயோ நீ பன் ரொட்டி வரிக்கி ரொட்டி நான் அப்படி சொல்லாத.
சரிண்ணே சரி சரி ஆ
துணியை போட்டு மூடி இருக்கிறனால உனக்கு அப்படி தெரியுது. எங்காரு எடுத்துச்சுன்னா துணியை.
சரி சரி சரி. ஏம்மா உன் இளநீல எப்படி அரைப்படி தண்ணி தருமா?
ஒரு படி வரும், குடிச்சு பார்த்தா தெரியும்.
தித்திப்பா இருக்குமா? ஒரு முடை.
அங்க போய் அங்க வச்சிருக்கேன் வெளியில.
சரி, எனக்கு இளநீ தண்ணி வேணாம், சளி பிடிக்கும்.
ம் ஆ
அந்த இளநிக்குள்ள இருக்கும்ல நல்ல வழுக்க கீத்து, அந்த ஒரு கீத்து
ம்
தம்பி டேய் இருச்சா பேல கேட்டுக்கிட்டே இருக்கிய, நீலாம் ஆம்பளையா?
ஏங்க எங்க அப்பா தாட்டு கீத்து இருக்கு.
எடுத்துக்கிறவா?
விரலை விட்டு நோண்டி எடுத்துடுறா.
சரி இருக்கட்டும்.
ஏங்க எங்க அப்பா தாட்டு கீத்து இருக்கு, வாங்கி சாப்பிடுறீங்களா?
உங்க உங்க அப்பத்தா விட்டு கீத்துக்கு எங்க ஐயா பெரிய ஆம்பளை கிழவை சும்மா தான் கிடக்குறேன்.
ஆளுக்கு ஒரு கீத்தை சாப்பிடுங்க. ஆ கொண்டே அங்கிட்ட கொண்டே வீசு காட்டுல.
யாரும் சொல்லு பாப்பா, ஓட சொல்லுவேன். கீத்து
நான் ஏழு வயசுல இளநி வித்தவன், நான் ஏழு வயசுல இளநி வித்தவன், பதினேழு வயசுல நினைச்சு நின்னவன், நான் ஏழு வயசுல இளநி வித்தவன், பதினேழு வயசுல நினைச்சு நின்னவன். ஏழை பணக்காரனுக்கும் ஒரு வேலைமணிக்காரனுக்கும், ஏழை பணக்காரனுக்கும் ஒரு வேலைமணிக்காரனுக்கும் இளநி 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 இளநி.
உங்க குண்டலனி, உங்க செம்மலனி, உங்க ரவுண்டலனி, உங்க அம்பலனி, ஏலனி கேட்டி யாட பழனி
ஏறாத மலை மேலே இளநீ தொங்கிருச்சு, சாந்தி விட்டு இளநீ தொங்கிருச்சு.
ஏறாத மலை மேலே சாண்டி இளநீ தொங்கிருச்சான், இளநீ தொங்கிருச்சான்.
நான் இதுல ஏறி.
நாயினில ஏறி.
ஏறாத மலை மேல.